siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே விஜயா யோசிக்கிறாங்க, கண்டிப்பாக மீனா இந்த பெரிய ஆர்டரை எடுத்து செய்யவே கூடாது, அதுக்கு நம்ம என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்க அந்த சமயம் அங்கே வந்த மனோஜும், அம்மா நான் சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்காதீங்க, முத்து எப்படியாவது பேசி அப்பா கிட்டேருந்து நிறைய பணம் வாங்கணும்னு நினைக்கிறான். இந்த மீனா என்ன பெரிய பிஸ்னஸ் அம்மா செய்கிறா என்ன மாதிரி, அவங்க கேட்ட உடனே அப்பா பணத்தை கொடுக்கறதுக்கு நீங்கள் தாம்மா தெளிவான ஒரு முடிவெடுத்து மீனாவும் முத்துவும் இந்த பெரிய ஆர்டர் எடுத்து செய்ய வேண்டான்னு தெளிவாக சொல்லிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மெதுவாக ரோகிணி சொல்கிறாங்க, ஆமாம் ஆண்டி, ஏற்கனவே மீனா உங்களை மதிக்க மாட்டாங்க, என்னதான் பிரச்சனை வந்தாலும் நான் உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன், நீங்கள் சொல்கிறத மட்டும்தான் கேட்பேன். ஏன் இது வரைக்கும் நான் உங்களை எதிர்த்து பேசுனது கூட இல்லை, ஆனால் அந்த மீனா ஸ்ருதி கூட சேர்ந்துக்கிட்டு உங்களை என்ன பேச்சு பேசுகிறாங்க, அதனால் கண்டிப்பாக மீனாவுக்கு அண்ணாமலை அங்கிள் உதவி செய்யவே கூடாது. அப்படி இந்த பெரிய ஆர்டர் எடுத்து மீனா செஞ்சிட்டாங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்ததை விட நிறைய சம்பாதிப்பாங்க, அப்புறம் பெரிய பெரிய ஆர்டரெல்லாம் கிடைக்கும், அப்புறம் வீட்டு வேலையை செய்ய மாட்டேன்னு சொல்லி நீங்கள் பேசுகிற எதையும் கேட்க மாட்டாங்க, உங்களை ரொம்ப அவமானப்படுத்துவாங்க. மீனா கொஞ்சம் வருமானம் வந்தாலே உங்களை வந்து மதிக்க மாட்டாங்க, நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சா அப்புறம் நீங்கள் நினைக்கிறது எதுவுமே இந்த வீட்டில் நடக்காது. மீனா ஒன்றும் என்ன மாதிரி இல்லையே, என்னதான் நீங்கள் என்னை திட்டினாலும் அவமானப்படுத்தினாலும் நான் பொறுமையாக இருப்பேன், ஆனால் முத்துவும் மீனாவும் அப்படி இருக்க மாட்டாங்கல்ல, அதுக்காக தான் ஆண்டி அப்படி சொன்னேன், என்னை தப்பாக நினைக்காதீங்க ஆண்டி அப்படின்னு ரோகிணியும் சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே விஜயா, ரோகிணி நீ உன் வேலையை பாரு, எனக்கு என்ன செய்யணும்னு தெரியும், நீ எல்லாம் வந்து என்கிட்ட பேசுகிற பாரு, போ போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. ஆனால் ரோகிணி சொன்னதை விஜயா யோசிக்கிறாங்க, கண்டிப்பாக மீனாவுக்கு இந்த ஆர்டர் கிடைக்கக்கூடாதுன்னா சிந்தாமணி கிட்ட நம்ம போய் பேசணும், சிந்தாமணி பணத்தை கொடுத்து அந்த ஆர்டரை வாங்கிட்டா அதுக்கப்புறம் மீனாவுக்கு இந்த ஆர்டர் கிடைக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் போல விஜயா பார்வதியோட வீட்டுக்கு போகிறாங்க. பார்வதியும், வா விஜயா, ரொம்ப நாளாச்சு இந்த பக்கமே நீ வரல, என்னைக்கு ரோகிணியோட பிரச்சனை வந்ததோ அப்புறம் நீ டான்ஸ் கிளாஸே மறந்துட்ட போலையே அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்ச நாள் கழிச்சு டான்ஸ் கிளாஸ் ஆரம்பிக்கலாமேன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆமாம் சிந்தாமணி என்னை கேட்டு வந்தாங்களா அப்படின்னு கேட்கும்போது, அவங்க எதுக்கு இங்கே வராங்க, அவங்களால தானே நீ மீனாவை எப்போ பார்த்தாலும் அவமானப்படுத்திக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்ல, எனக்கு அவங்கள வச்சு ஒரு வேலை ஆக வேண்டியது இருக்குது, சரி நானே ஃபோன் பண்ணி கூப்பிட்றேன் அப்படின்னு சிந்தாமணிக்கு விஜயா ஃபோன் பண்ணுறாங்க. உடனே சிந்தாமணியும், என்ன மேடம் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்க, சிந்தாமணி உங்ககிட்ட பேசணும், உங்களை பார்க்கணும், நீங்கள் பார்வதியோட வீட்டுக்கு வரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி பார்வதியோட வீட்டுக்கு ரொம்ப நாள் கழிச்சு விஜயாவை பார்க்கறதுக்காக வர, உடனே விஜயாவும், நல்லா இருக்கீங்களா சிந்தாமணி, நீங்கள் ஒரு முறை பெருசாக திட்டம் போட்டு மீனா முன்னாடி அவமானப்பட்டு நின்னீங்களே, அதுக்கப்புறம் உங்களை பார்க்கவே முடியல அப்படின்னு சிரிக்கிறாங்க விஜயா. அதுக்குடனே சிந்தாமணியும், எப்பயுமே உங்கள் மருமக மட்டுமே என் முன்னாடி வாழ்ந்து காமிக்கலாம்னு நினச்சா நான் விட்டுருவேனா என்ன, இந்த முறையும் பெரிய பெரிய ஆர்டரெல்லாம் கிடச்சிருக்கு, ஆனால் கண்டிப்பாக நான் தான் பணம் கொடுத்து அந்த ஆர்டரை வாங்க போகிறேன், உங்கள் மருமக என் முன்னாடி பெருசாக சாதிச்சு காட்டணும்னு நினச்சிட்டு போயிருக்காங்க, 2.5 லட்சம் ரூபாயை உங்கள் மருமகளால் ஏற்பாடு செய்ய முடியுமா அப்படின்னு கேட்க உடனே இங்கே விஜயா சொல்கிறாங்க, மீனாவால் அவ்வளோ பணத்தை ஏற்பாடு செய்ய முடியாது தான். ஆனால் முத்து கூட இருக்கும்போது கண்டிப்பாக எங்கேயாவது கடன் வாங்கியாவது அவள் இந்த ஆர்டரை எடுக்கணுன்றதுக்காக என்ன வேணாலும் செய்வான் முத்து. மீனா மேலே முத்துவுக்கு அவ்வளோ பாசம். அந்த மீனா என் வீட்டுக்கு மருமகளாக வந்ததுக்கு அப்புறமா தான் அவனே ட்ரிங்க்ஸ் பண்ணுறதெல்லாம் விட்டுட்டு வேலை செஞ்சு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு இருக்கான். அந்த பாசத்தில் மீனாவுக்காக முத்து என்ன வேணாலும் செய்வான். அதனால நீங்கள் மீனாவுக்கு முன்னாடி அந்த பணத்தை கொடுத்து முதல்ல ஆர்டரை வாங்குங்க. அப்படி இல்லை இந்த மீனா நினச்சதை செஞ்சு அந்த ஆர்டரை வாங்கிட்டா அப்புறம் அவளை கையில் பிடிக்க முடியாது. நீங்கள் எனக்காக இதெல்லாம் செய்ய வேண்டாம். உங்களுக்கு நிரந்தரமாக இந்த ஆர்டர் கிடைக்கணும்னா நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற பணத்தை கொடுத்து அந்த ஆர்டரை வாங்கிட்டீங்கன்னா மீனாவுக்கும் ஆர்டர் கிடைக்காது, அவளும் அவ வேலையை பார்த்துட்ருப்பா. இல்லைனா பெரிய பெரிய ஆர்டரெல்லாம் எடுத்து செய்ய ஆரம்பிச்சிட்டா அப்புறம் மீனா வீட்டு வேலையை செய்ய மாட்டா, என் பேச்சை கேட்க மாட்டா. அதுக்காகவாது நீங்கள் இந்த ஆர்டரை எடுத்து தான் ஆகணும், நான் உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. உடனே சிந்தாமணி ரொம்ப கோவமா, போன முறை உங்கள் மருமக செஞ்சதை என்னால் மறக்கவும் முடியாது, அதை மன்னிக்கவும் முடியாது. என்னையே வசமாக மாட்டி விட்டு எனக்கு அதுக்கப்புறமா பெரிய ஆர்டர் எதுவும் கிடைக்காம செஞ்சிட்டா அந்த மீனா. ஆனால் இந்த முறை அப்படி நான் விடவே மாட்டேன். மீனா இப்போ வந்தவ என்ன அவளுக்கு பெருசாக பிஸ்னஸை பற்றி தெரிஞ்சிட போகுது, ஆனால் ஏன் முன்னாடி நல்லா வளர்ந்து முன்னேறுவேன், நிறைய சம்பாதிப்பேன் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்கா. அவளுக்கு சரியான பாடம் புகட்ட இந்த ஆர்டர் அவளுக்கு கிடைக்க விடவே மாட்டேன், நீங்கள் கவலைப்படாதீங்க மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயாவும், ஆமா சிந்தாமணி, நீங்கள் எத்தனை வருஷம் அந்த டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சுட்ருக்கீங்க, இந்த மீனா இப்போ தான் இந்த டெக்கரேஷன் ஆர்டர் செய்ய ஆரம்பிச்சிருக்கா. உங்கள் முன்னாடி அவளாம் நிற்க முடியுமா, இல்லை முன்னேறி காட்ட தான் முடியுமா? நான் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சுருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக பணம் கொடுத்து அந்த டெக்கரேஷன் ஆர்டரை மட்டும் வாங்கிருங்க, அதுக்கப்புறமா மீனாவை நான் வீட்டு வேலை செய்ய மட்டும் வைக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்ல, சரி நீங்கள் சொன்ன மாதிரியே செய்கிறேன், நாளைக்கே நான் பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்றேன். ஆனால் மீனாவால் அவ்வளோ பணம் கொடுக்கவும் முடியாது, டெக்கரேஷன் ஆர்டருக்காக மீதி பணத்தை ஏற்பாடு பண்ணவும் முடியாது, அது எனக்கு நல்லாவே தெரியும். சரி மேடம், நீங்கள் சொன்ன மாதிரி நாளைக்கே நான் பணத்தை கொடுத்து அந்த ஆர்டரையும் நான் வாங்கிடுறேன், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி அங்கேருந்து கிளம்புறாங்க. இதை பார்த்த விஜயா சொல்கிறாங்க, மீனா ஏன் முன்னாடி நீ நிறைய சம்பாதிக்கலான்னு பார்க்குறியா, அதெல்லாம் முடியுமா என்ன? நீ பூ கொடுத்து வர வருமானத்தையே சேர்த்து வச்சு மாடியில் ரூம் கட்டலான்னு நினைக்கிற, அதுவே உன்னால் முடியல. பெரிய பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து நீயா லட்சக்கணக்கில் சம்பாதிக்க போற அப்படி நீ நினைச்சாலும் கண்டிப்பா நீ முன்னேற நான் விட மாட்டேன், அந்த முத்து என்ன செய்யறான்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி இங்கே சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க விஜயா. இதை பார்த்து பார்வதி, என்ன விஜயா நீ திருந்தவே மாட்டியா? ரோகிணியால இவ்வளோ அவமானப்பட்டும் மீனாவோட அருமை பெருமை தெரியாம மீனாவுக்கு எந்த ஒரு வேலையும் கிடைக்கக்கூடாது, வரக்கூடிய வாய்ப்பையும் ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினைக்கிறியே, நீ என்னைக்கு தான் நல்ல மாமியாரா மாறுவேன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. உன்னை இத்தனை நாள் நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருந்த அந்த ரோகிணியை நம்புனியே, உன்னையே நம்பிட்டு இருக்க முத்துவையும் மீனாவையும் ஏன் நம்ப மாட்டேங்கிற? அவங்க பெருசா அப்படி என்ன தப்பு செஞ்சிட்டாங்க? உன்னை ஏமாத்தல, நேர்மையா வேலை செஞ்சு முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா நீ இந்த சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு மீனாவுக்கு இவ்வளோ பிரச்சனையை செய்றியே, இதெல்லாம் சரியே இல்லை விஜயா. எனக்கு மீனாவை பிடிக்கும், மீனா என் மருமக இல்லை, ஆனாலும் மீனாவோட நல்ல குணத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் நானே இவ்வளோ பாசமாக மீனா மேலே இருக்கேன். ஆனால் நீ மீனாவோட மாமியார், அவளை இன்னுமா புரிஞ்சுக்காம இருக்க?
நீ செய்யறதெல்லாம் ரொம்ப தப்பு. இதெல்லாம் அண்ணாமலை அண்ணனுக்கோ இல்லை முத்துவுக்கோ தெரிஞ்சா உன்னை சும்மா விட மாட்டாங்க. அதனால மீனா வேலையில சிந்தாமணியை வச்சு பிரச்சனை செய்யணும்னு நினைக்காத. ஓ மருமக மீனா லட்சக்கணக்கில் சம்பாதிச்சா உனக்கு தானே பெருமை. அது மட்டும் இல்லாமல் மீனாவுக்குள்ள இவ்வளோ திறமை இருக்குன்னு நினச்சி நீ பெருமைப்படணும், சந்தோஷப்படணுமே தவிர்த்து இப்படி அவளை அவமானப்படுத்தணும், அவளுக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதெல்லாம் தப்புன்னு இனியாவது புரிஞ்சுக்கோ. சரி உனக்கு காஃபி வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், மீனா முத்துவுக்கு நீ சப்போர்ட் பண்ணுவேன், உன் வீட்டில் வந்து நான் சிரித்து பேசணுமா, நான் கிளம்புறேன். நான் சிந்தாமணி கிட்ட பேசணுன்றதுக்காக தான் உன் வீட்டுக்கே வந்தேன், பேசிட்டேன், வேற வேலை எனக்கு இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. விஜயா நினைக்கிறாங்க, என்னதான் யார் வேணாலும் இந்த மீனாவுக்கும் முத்துவுக்கும் சப்போர்ட் பண்ணட்டும், ஆனால் எனக்கு பிடிக்காத மீனாவும் முத்துவும் சந்தோஷமாக முன்னேறவே கூடாது, அப்படி நடக்க நான் விடவே மாட்டேன் அப்படின்ற ஒரு சந்தோஷத்திலேயே கிளம்பி போகிறாங்க. எங்கள் போலீஸில் வசமாக மாட்டிக்கிட்ட சிட்டியை போலீஸ் வெளுத்து வாங்குறாங்க. எவ்வளோ பிரச்சனை செஞ்சுருக்க, உன்னை தான் தேடிட்டு இருந்தோம், நாங்கள் வரும்போதெல்லாம் நீ வேற வேற இடத்துக்கு போயிட்டு இருந்த, ஆனால் இன்னைக்கு வசமாக மாட்டிக்கிட்டியா அப்படின்னு சொல்லி வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. அந்த பையனை எதுக்காக பரீட்சை எழுத விடாமல் இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சேன்னு கேள்வி கேட்குறாங்க. ஆனால் எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருக்கிற சிட்டி அங்கே வந்து அமைதியாகவே இருந்துடுறாரு. சிட்டியை பார்க்கறதுக்காக அவரோட ஆளுங்க வராங்க. அந்த சமயம் சிட்டி மெதுவாக அவரோட ஆளுங்க கிட்ட சொல்கிறாங்க, என்னை எப்படியாவது வெளியில் கொண்டு வாங்க, நான் எவ்வளோ பணம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், ஆனால் எனக்கு உதவி செய்ய யாருமே வரலையா அப்படின்னு கேட்க, இல்லை சிட்டி, நாங்கள் எல்லார்கிட்டையும் பேசி பார்த்தோம், ஆனால் உனக்குன்னு உதவி செய்ய யாருமே வரமாட்டேங்கிறாங்க, இப்போ என்ன செய்யறது, உன்னை எப்படி வெளியில் கொண்டு வரதுன்னு எங்களுக்கு தெரியல சிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பேசாமல் அந்த ரோகிணியை போய் பாருங்க, எவ்வளோ செலவானாலும் கண்டிப்பாக வக்கீலை பார்த்து என்னை வெளியில் கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்ல, உடனே அங்கே சிட்டிக்கிட்ட வேலை பார்க்குறவங்களும் கேட்குறாங்க, அந்த ரோகிணி உங்ககிட்ட வட்டி பணம் வாங்கியிருக்காங்களே அவங்க தானே அப்படின்னு கேட்க, ஆமாம், அவங்களுக்கு நான் எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கேன், அதனால் என் பேரை சொல்லி அவங்க வீட்டுக்கே போய் பேசுங்க, கண்டிப்பாக ரோகிணி வருவாங்க எனக்கு உதவி செய்கிறதுக்கு, எனக்கு இப்போதைக்கு உதவ ரோகிணியை தவிர வேற யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே சரி ரோகிணியை பார்த்து பேசுகிறோம், அவங்களையும் கூட்டிகிட்டு வரோம், அவங்க மூலமாக வக்கீல் வந்து பேசி உங்களையும் சீக்கிரமாக வெளியில் கூட்டிகிட்டு போயிடுறோம் அப்படின்ற சிட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. சிட்டியும் ரோகிணி வந்தால் மட்டும்தான் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நம்பிக்கையாக இருக்காரு. ரோகிணி எப்பயும் போல வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு பார்லருக்கு கிளம்பும் போது விஜயா சொல்கிறாங்க, இன்றைக்கும் நீ வேலைக்கு தானே போகிற, இன்றைக்கும் சம்பளம் வரும்ல அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் ஆண்டி, வேலைக்கு போனாதான் சம்பளம் வரும், நிறைய ஆர்டரும் வந்துட்டுருக்கு, கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட நிறைய பணம் நான் கொண்டு வந்து தரேன், நீங்கள் கவலைப்படாதீங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப உடனே அண்ணாமலையும், ஏமா நீ இந்த விஜயா பேச்சை கேட்டு உனக்குன்னு இருக்கிற நீ சம்பாதிக்கிற பணம் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன்னா உன் தேவைக்காக வேற என்னம்மா செய்வேன்னு கேட்கும்போது, விஜயா ஆண்டி மனசு மாறணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், நான் தப்பு செஞ்சுருக்கேன், அதனால் விஜயா ஆண்டி மன்னிக்கிற வரைக்கும் நான் கண்டிப்பாக ஆண்டி சொல்கிற எல்லாத்தையுமே கேட்பேன் அப்படின்னு ரொம்ப நல்லபடியாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் சிட்டியோட ஆளுங்க விஜயா வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. உடனே இதை பார்த்த விஜயாவும், யார் இவங்க, எதுக்காக இங்கே வந்திருக்காங்க, ஒன்றுமே புரியலையே, ஆமாம் யாரை தேடி வந்தீங்க அப்படின்னு விஜயா கேட்க, மீனா முத்துன்னு எல்லாரும் அங்கே வந்து நிற்க, உடனே முத்துவும், அப்பா இவங்க யாருன்னு தெரிஞ்சியா? இவங்க எல்லாரும் அந்த சிட்டி கூட இருக்கிற ஆளாச்சே, இவங்க எதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு முத்து கேட்க உடனே மீனாவும் ஆமாம் ஆமாம் மாமா, இவங்க அந்த சிட்டி கூட வேலை பார்க்குறவங்க தான். சிட்டியே இப்போ போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டான், ஆனால் இவங்க எதுக்காக வந்திருக்காங்கன்னு புரியலையே அப்படின்னு சொல்லி பேச அங்கே வந்தவங்களும் விஜயா கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் மூத்த மருமக ரோகிணி கிட்ட பேசணும், அது மட்டும் இல்லாமல் உங்கள் மருமக ரோகிணி மூலமாக எங்கள் அண்ணனை நாங்கள் வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே முத்துவும் உங்கள் அண்ணன் சிட்டியை தான் சொல்கிறீங்களான்னு கேட்க, ஆமாம் நீ தான் வசமாக மாட்டி விட்டுட்டியே, சிட்டி வெளியில் வரணும்னா ரோகிணி அவருக்கு உதவி செய்யணும், ரோகிணி கிட்ட தான் உதவி கேட்க சொன்னாங்க அப்படின்னு சொன்ன உடனே இங்கே உடனே விஜயா, அது என்ன சிட்டிக்கு ரோகிணி உதவி செய்கிறது, அது எப்படி? ரோகிணி உனக்கு இந்த சிட்டியை யாருன்னு தெரியுமா? சிட்டிக்கிட்ட ஏற்கனவே பேசியிருக்கியா? இவ்வளோ தைரியமாக ஆள் அனுப்பிவிட்டு உதவி கேட்குறானா, கண்டிப்பாக நீ அவன்கிட்ட பேசியிருக்கணும், அது மட்டும் இல்லாமல் நீ அவன்கிட்ட பணம் எதுவும் வாங்கியிருக்கியா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே ரோகிணி உடனே திரு திருன்னு முழிக்கிறாங்க. அங்கே வந்தவங்களும் வேற ரோகிணியை பற்றி எங்கள் அண்ணனுக்கு வேற எப்படி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்கள் மருமக ரோகிணி 2 லட்ச ரூபாய்க்கு மேலே பணத்தை கடனாக எங்கள் அண்ணன்கிட்ட வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வட்டி பணம் தரலனாலும் ரோகிணிக்கு வந்து நிறைய உதவி செஞ்சுருக்காங்க. அந்த பிஏ தினேஷ்ன்ற ஒரு ஆளை ரோகிணிக்காக வெளுத்து வாங்கி வேற ஒரு ஊருக்கே அனுப்பிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இப்படி உங்கள் மருமக ரோகிணி கேட்ட எல்லா உதவியவும் சிட்டி அண்ணன் செஞ்சுருக்காரு. அதனால் இப்போ சிட்டி அண்ணனை வெளியில் கொண்டு வர ரோகிணி கண்டிப்பாக வக்கீலை கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா ரோகிணியை பற்றின எல்லா உண்மையவும் நானே வந்து சொல்லுவேன்னு சொல்லியிருக்காரு. என்ன ரோகிணி, எங்கள் அண்ணனை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, அவங்கள வெளியில் எடுக்க நீங்கள் தான் வக்கீலை கூட்டிகிட்டு வரணும், எவ்வளோ பணம் செலவானாலும் இந்த உதவியை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும்னு அங்கே அண்ணன் சொல்லியிருக்காரு, செய்வீங்கல்ல அப்படின்னு கேட்ட உடனே ரோகிணி, என்னது இது, நான் எதுக்காக சிட்டிக்கு உதவி செய்யணும்? நான் பணம் வாங்கியிருக்கேன், மாதம் மாதம் வட்டி பணத்தை கொடுத்துட்ருக்கேன். அப்படியே அந்த சிட்டி எனக்கு உதவி செஞ்சாலும் நான் அதுக்காக பணம் கொடுத்துருக்கேன். அதுக்குன்னு தப்பு செஞ்சுட்டு இருக்கிற அந்த சிட்டியை நான் வெளியில் கொண்டு வரணுமா? என்னால் முடியாதுன்னு போய் சொல்லுங்க. ஏற்கனவே வீட்டில் என்னால் நிறைய பிரச்சனை போயிட்டுருக்கு. எங்கள் அத்தை என்னை பார்த்தாலே திட்டிகிட்டு இருக்காங்க. இதில் நீங்கள் வேற வந்து நிற்கிறீங்க. நான் அந்த சிட்டிக்கு உதவி செய்யணுமா? முடியவே முடியாது அப்படின்னு கோவமாக பேச அங்கே வந்தவங்களும் மெதுவாக ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் சிட்டி அண்ணனுக்கு உதவி செஞ்சு அவரை வெளியில் கூட்டிகிட்டு வரல. பிஏ தினேஷை எதுக்காக நீங்கள் வந்து அண்ணங்கிட்ட மாட்டி விட்டீங்க? பிஏ தினேஷை பற்றின உண்மையை நாங்கள் சொல்ல வேண்டியதாக போயிடும். அது மட்டும் இல்லை, முத்துவோட ஃபோனை நீங்கள் தான் கொண்டு வந்து அண்ணங்கிட்ட கொடுத்தீங்கன்னு உங்கள் வீட்டில் சொன்னால் முத்து மட்டும் இல்லை, உங்கள் மாமியாரும் உங்களை சும்மா விட மாட்டாங்க, தெரியும்ல. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு இங்கே சிட்டி அண்ணன் எவ்வளவோ உதவி செஞ்சுருக்காங்க. நீங்களும் அவருக்கு உதவி செய்யலைன்னா அப்புறம் பிரச்சனை உங்கள் பக்கமாக திரும்பிடும் அப்படின்னு சொன்ன உடனே ரோகிணி யோசிக்கிறாங்க, பிஏ தினேஷை பற்றின உண்மைலாம் தெரிஞ்சால் அவ்வளவுதான், அப்புறம் இந்த வீட்டில் நான் மருமகளாக இருக்கவே முடியாது. என்ன நடக்குதுன்னு புரியல, பேசாமல் சிட்டி சொன்ன மாதிரியே உதவி செய்ய வேண்டியதான் அப்படின்னு இங்கேருந்து கிளம்புங்க, வக்கீல்கிட்ட பேசிட்டு நானே கூட்டிகிட்டு வரேன், அங்கே பேசி எப்படியாவது சிட்டியை வெளியில் கொண்டு வரலாம், புரியுதா? ஆனால் மறுபடியும் இப்படி வீடு தேடி வராதிங்க, உங்களால் எனக்கு தான் நிறைய பிரச்சனை வந்துடும் போல அப்படின்னு பேசி அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. உடனே இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த விஜயா அங்கே மெதுவாக திரும்பி பார்க்குற ரோகிணி கிட்ட கேட்குறாங்க, நீ உண்மையாகவே இந்த வீட்டு மருமக தானா?
இல்லை பொய் சொல்லி வெளியில் யார் யார்கிட்டயோ கடன் வாங்கிட்டு இருக்கியே, உன்னெல்லாம் மருமகளாக என்னால் நினச்சி கூட பார்க்கவே முடியல. உண்மையை சொல்லு, அந்த சிட்டிக்கு நீ நிறைய உதவி செஞ்சிருக்க போல, சிட்டியும் உனக்கு நிறைய உதவி செஞ்சிருக்கான் போல. என்னது இது, இங்கே என்னதான் நடக்குது? எங்களுக்கு தெரியாமல் பார்லருக்கு போகிறேன்னு நீ என்னெல்லாம் செஞ்சிட்ருக்க, ஒன்றுமே புரியல அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ரோகிணி மெதுவாக சொல்கிறாங்க, இல்லை ஆண்டி, நான் எந்த தப்பும் செய்யலை. சிட்டியை எப்படி எனக்கு தெரியும்னா கொஞ்சம் பணம் தேவைப்பட்டது, யார்கிட்ட கடன் வாங்கன்னு தெரியல. என் ஃப்ரெண்டு மூலமாக சிட்டியை தெரியும். நானும் சிட்டிக்கிட்ட 2 லட்ச ரூபா கடன் வாங்கினேன். மாதம் மாதம் வட்டி பணத்தை கொடுத்துட்ருக்கேன். நான் அந்த பணத்தை சீக்கிரமாகவே கொடுத்துருவேன். ஆனால் இவங்க எதுக்காக என்னை தேடி வந்தாங்கன்னு சரியாக எனக்கே புரியலன்னு சொல்ல, போதும், இதுக்கு மேலேயும் என்னை பொய் சொல்லி ஏமாத்தலாம்னு நினைக்காத. உன்னை நம்புகிற அளவுக்கு நான் ஒன்றும் இன்னும் ஏமாற மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் மனோஜ், இந்த ரோகிணி இவ்வளோ கடன் வாங்கியிருக்காளே, இதெல்லாம் உனக்கு தெரியுமான்னு கேட்க, அம்மா ஏற்கனவே இந்த விஷயம் தெரிஞ்சு முத்துவும் மீனாவும் என்கிட்ட சொன்னாங்கம்மா, இப்படி கடன் வாங்குறதெல்லாம் தப்பு, ரோகிணி உண்மையாகவே பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தால் ஏன் கடன் வாங்கணும்னு முன்னாடியே கேள்வி கேட்டாங்க. அதுக்கப்புறம் தாம்மா இவ பணக்காரியே இல்லைன்ற உண்மை எனக்கு தெரிய வந்தது. ஆனால் இப்போ இப்படி கடன் வாங்கினதெல்லாம் எனக்கு தெரியும். அப்படி கேட்டாலும் பெருசாக பதில் சொல்ல மாட்டாமா ரோகிணி. அவ்வளோ திமிரா பேசிகிட்டு இருந்தா. ஆனால் இப்போ பதில் பேசாமல் நிற்கிறத பாருங்க. அந்த பணத்தை வாங்கி என்ன செஞ்சான்னு தெரியல, நீங்களே கேளுங்கம்மா. சிட்டி மாதிரி ஆளுங்க கிட்டலாம் இவ எதுக்கு கடன் வாங்கணும், அடிக்கடி உதவி வேற வந்து உதவி செய்கிறேன்னு வேற போறா. இவளும் தனக்கு ஏதாவது உதவி வேணும்னா சிட்டிக்கிட்ட தாம்மா போய் கேட்குறா. நம்மளை நம்புறதை விட சிட்டியை தாம்மா இந்த ரோகிணி ரொம்ப நம்புறா அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே முத்து சொல்கிறாங்க, யாருக்கு என்ன தெரியும் சிட்டி மூலமாக இந்த ரோகிணி என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு. அந்த உண்மையும் சீக்கிரமாகவே போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்ட இந்த சிட்டி மூலமாக வெளியில் வரதான் போகுது. அப்போ ரோகிணி யாருன்னு நம்மலாம் தெரிஞ்சுக்கலாம். என்ன பார்லலாமா அப்படிதானேன்னு கேட்க, இங்கே உடனே ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே விஜயா, உண்மையை சொல்லு, இப்போ வந்தவங்க உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, சிட்டியை வெளியில் கொண்டு வர நான் ஒரு வக்கீலை பார்த்து பேசணுமா, வேற எதுவும் இல்லை அத்தை, நீங்கள் தப்பாக நினைக்காதீங்கன்னு சொல்ல, பார்த்தீங்களா இந்த ரோகிணி என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்கான்னு, வீட்டில் ஒரு வேலை சொன்னால் செய்ய மாட்டா, அதே வெளியில் இருக்க சிட்டிக்கு உதவி செய்கிறதுக்கு வக்கீலை பார்த்து பேசணுமாமே, என்ன சொல்ல வர்றதுன்னா எனக்கு ஒன்றுமே புரியல. இவளை மருமகளா இந்த வீட்டுக்கு மறுபடியும் கொண்டு வர வேண்டான்னு எவ்வளவோ சொன்னேன், என் பேச்சை நீங்கள் கேட்டிங்களா? இப்போ பாருங்க, சிட்டி யாருன்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அவனுக்கெல்லாம் இவ வக்கீல் பார்த்து கொடுக்கணுமா, ரொம்ப நல்லது. இவ இந்த வீட்டில் மருமகளாக இருக்கிறதுக்கு இல்லாமல் இருந்தாதான் நாம் எல்லாரும் சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, இதெல்லாம் தப்புமா ரோகிணி, என்ன ஏதுன்னு தெரியாமல் வேற யாருக்கோ நீ இப்படி உதவி செய்கிறது ரொம்ப பெரிய தப்பு. நீ கடன் வாங்கியிருக்க பார்த்தியா, அதெல்லாம் முதல்ல அந்த சிட்டிக்கிட்ட கொடு, அதுக்கப்புறமா நீ என்ன வேணாலும் செய். அது வரைக்கும் நீ விஜயாவுக்கு இப்படி பணம் கொடுக்க வேண்டாம். நீ இப்படி எல்லா பணத்தையும் விஜயா கிட்ட கொடுத்தா அப்புறம் எப்படி நீ வந்து மாதம் மாதம் வட்டி பணத்தை கொடுப்ப? ஆமாம், அவ்வளோ பணம் எதுக்குமா தேவைப்பட்டது? அந்த பணத்தை வாங்கி என்னம்மா செஞ்ச?
மனோஜுக்கும் விஜயாவுக்கும் தெரியாமல் நீ என்னென்னவோ செஞ்சிருக்கியே, இதெல்லாம் தப்புன்னு உனக்கு புரியவே இல்லையா அப்படின்னு அண்ணாமலை கேட்க ரோகிணி அழுகுறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு என்ன செய்யனே தெரியல, எனக்கு நான் இனிமேல் அந்த சிட்டிக்கிட்ட கடன் வாங்க மாட்டேன், எப்படியாவது அந்த எல்லா பணத்தையும் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ ஒன்றும் வக்கீலை பார்க்கவும் வேண்டாம், சிட்டியை வெளியில் கொண்டு வரவும் வேண்டாம். இந்த வீட்டில் மருமகளாக இருக்கிற நீ நான் சொன்ன பேச்சை கேட்டால் மட்டும் போதும், புரியுதா? எனக்கு ஒன்றும் புரியலங்க, இந்த ரோகிணியால் இன்னும் என்னென்ன பிரச்சனை வரப்போதோ தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கே பார்லருக்கு கிளம்பிடுறாங்க ரோகிணி. அங்கே போகும்போது ரோகிணி நினைக்கிறாங்க, என்னன்னே புரியல, இந்த ஒரு பக்கம் சிட்டி என்னை பற்றின உண்மையெல்லாம் சொல்லிடுவேன் அப்படின்னு உதவி கேட்குறான், இன்னொரு பக்கம் இந்த வீட்டில் நீ மருமகளாக இருக்கணும்னா சிட்டி பக்கமே போகக்கூடாது, சிட்டிக்கு உதவி செய்யக்கூடாதுன்னு என்னை வேற ரொம்ப திட்டியிருக்காங்க. விஜயாத்தையும் அண்ணாமலை மாமாவும் என் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க, என்ன செய்யன்னு தெரியல. ஆனால் சிட்டிக்கு உதவி செய்யலைன்னா பிஏ தினேஷை பற்றின உண்மை வெளியில் வந்துடும் அப்படின்னு யாருக்குமே தெரியாமல் வித்யாவையும் கூட்டிகிட்டு போய் ஒரு வக்கீலை பார்க்குறாங்க. வக்கீலை பார்த்த ரோகிணி அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு சிட்டியை வந்து எப்படியாவது வெளியில் கொண்டு வரணும்னு போலீஸ்கிட்டையும் பேசுகிறாங்க. அதன் மூலமாக சிட்டியும் வெளியில் வந்துடுறாரு. இங்கே வெளியில் வந்த சிட்டி வந்து ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க, ரொம்ப நன்றி ரோகிணி, நான் உங்களுக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்கேன், அதுக்காக வக்கீலை கூட்டிகிட்டு வருவீங்கன்னு நினைக்கல. ஆனால் பரவாயில்ல, நீங்கள் எனக்கு செஞ்ச உதவிக்கு கண்டிப்பாக சரியான நேரத்தில் உங்களுக்கு ஒரு நல்லதை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. உடனே ரோகிணி சொல்கிறாங்க, இந்த சிட்டி வெளியில் வந்தது முத்துவுக்கும் மீனாவுக்கும் தெரிஞ்சால் அவ்வளவுதான், அதுவும் நான் தான் இவரை வெளியில் கொண்டு வந்தேன்னு தெரிஞ்சால் வீட்டில் பெரிய பிரச்சனையாயிரும். ரோகிணிக்கு நான் ஏற்கனவே இந்த சிட்டிக்கிட்ட பணம் வாங்கின விஷயம் தெரிஞ்ச உடனே அண்ணாமலை மாமா விஜயாத்தன் எல்லாரும் என்னை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எனக்கு பயமாக இருக்குது, அந்த வீட்டில் இருக்கவே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இங்கே நின்று பேசினா சரிப்பட்டு வராது, நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணியும் பார்லருக்கு கிளம்பிடுறாங்க. பார்லரில் வேலை பார்த்துட்ருக்குறாங்க. அவங்க அம்மாவுக்கு எப்படி பணத்தை கொடுக்குறதுன்னு தெரில. விஜயாத்தையை சமாளிக்கவும் அவங்க மனசை மாற்றவும் சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் கொடுத்துட்ருக்கேன். ஆனால் பொய் சொல்லி எப்படியாவது நம்ம கிட்ட வர வருமானத்தை நாம் அம்மாவுக்கு அனுப்பணும் அப்படின்ற மாதிரி ரோகிணி யோசிக்கிறாங்க. அப்போ இங்கே சவாரிக்கு போன முத்துவுக்கு தெரிய வருது, இங்கே வந்து சிட்டி வெளியில் வந்துட்டாரு, அதுவும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வக்கீலை கூட்டிகிட்டு போய் பேசி வெளியில் கொண்டு வந்ததே ரோகிணி தான் அப்படின்னு போலீஸ் மூலமாக இங்கே முத்துவுக்கு தெரிய வருது. இதை கேட்டுட்டு முத்துவுக்கு ரோகிணி மேலே அவ்வளோ கோவம் வருது. இந்த சிட்டி நல்லவனே இல்லை, எவ்வளவோ பெரிய பிரச்சனை செஞ்சிட்ருக்கான், அதுலேயும் மீனா குடும்பத்து மேலே அந்த சிட்டிக்கு அவ்வளோ கோவம் இருக்குது. போலீஸ் மூலமாக அவனுக்கு ஒரு பாடம் புகட்டணும்னு வசமாக மாட்டி விட்டா. இந்த ரோகிணி என்னடானா யாருக்கும் தெரியாமல் வக்கீலை கூட்டிகிட்டு போய் அந்த சிட்டிக்கு உதவி செஞ்சு அவனை வெளியில் வேற வர வச்சிருக்காங்களா, இதை சும்மா விடக்கூடாது. இந்த பார்லர் அம்மா என்ன செய்கிறாங்கன்னு தெரியாமல் இந்த மனோஜும் என் அம்மாவும் அவங்கள இத்தனை நாள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாங்கல்ல, இன்னைக்கு இந்த ரோகிணியை சும்மா விடவே கூடாது. மீனா குடும்பத்துக்கும் அந்த சத்யாவுக்கும் அந்த சிட்டி எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சான், இப்போதான் அவன் உள்ளே இருக்கான், அதனால எங்கள் எல்லாருக்கும் பிரச்சனை வராதுன்னு பார்த்தா இந்த ரோகிணிக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? இந்த வீட்டில் அம்மாவும் அப்பாவும் எவ்வளவோ சொல்லியும் கேட்காம அந்த சிட்டியை வெளியில் கொண்டு வந்திருக்காங்கன்னா ரோகிணி செய்கிற எதுவுமே சரியில்லை, முதல்ல இதை போய் அம்மா கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு சவாரி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த முத்து அண்ணாமலையவும் விஜயாவையும் கூப்பிடுறாங்க. உடனே விஜயா, என்ன முத்து, எதுக்கு என்ன பேசணும்னு என்ன கூப்பிட்றேன்னு கேட்க, எல்லாம் உங்கள் மருமக ரோகிணியை பற்றி பேசதான். அந்த பார்லர்லமா என்ன தெரியுமாப்பா செஞ்சுருக்காங்க? அம்மாவும் நீங்களும் எவ்வளவோ சொன்னீங்க, அந்த சிட்டிக்கு உதவி செய்ய வேண்டாம், வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துரு, இனி அந்த சிட்டியால் உனக்கும் அவனுக்கும் எந்த பிரச்சனையும் வேண்டான்னு. இப்போ யாருக்கும் தெரியாமல் அங்கே வக்கீலை கூட்டிகிட்டு போய் பேசி தப்பு செஞ்ச சிட்டியை வெளியில் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்ட சிட்டி திருந்துறானோ இல்லையோ, அவனால் மீனா குடும்பத்துக்கு மறுபடியும் பிரச்சனை வராதுன்னு எல்லாரும் நிம்மதியாக இருக்கும்போது ரோகிணி எதுக்காகப்பா இப்படி செய்யணும், அந்த பார்லர்லமாவை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேட்குறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி முத்து இருந்த கோவத்தில் ரொம்ப சத்தமாக பேச மனோஜும் ரோகிணியும் வெளியில் வராங்க. இதை கேட்ட விஜயா இருந்த கோவத்தில் அங்கே மனோஜ் முன்னாடியே ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. என்ன செஞ்சு வச்சிருக்க? பார்லருக்கு போறேன்னு தானே சொன்னேன், எதுக்காக போலீஸை பார்க்க போனேன், வக்கீலை எதுக்காக கூட்டிகிட்டு போய் ஒன்னால தான் அந்த சிட்டி வெளியில வந்ததா இந்த முத்து சொல்றானே, இது உண்மைதானே அப்படின்னு கேட்க உடனே ரோகிணியும் அத்தை இல்லத்தை நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்களேன் அப்படின்னு சொல்லும் போதே முத்து சொல்றாரு, என்ன பார்லலமா, என்ன சொல்ல போறீங்க, என்ன போய் சொல்லி ஏமாத்தலான்னு யோசிக்கிறீங்க? எந்த உண்மையும் நீங்கள் எது சொன்னாலும் நாங்கள் நம்ப மாட்டோம், ஏன்னா நீங்கள் உண்மையை தான் பேச மாட்டீங்களே, எதுக்காக அந்த சிட்டி உங்கள் மூலமாக வெளியில் வரணும்? நீங்கள் சிட்டிக்கு உதவி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த சிட்டி மூலமாக உங்களுக்கும் நிறைய உதவியெல்லாம் கிடச்சிருக்கு போல. சிட்டிக்கு உதவி செய்யணுன்ற அவசியம் என்ன இருக்குது? அம்மாவும் அப்பாவும் இவ்வளோ சொன்னதுக்கு அப்புறமாவும் அந்த சிட்டி தான் முக்கியம்னு உதவி செஞ்சுருக்கீங்கன்னா உங்களை இனி நாங்கள் நம்ப போகிறதே கிடையாது. எதுக்காக அம்மா அப்பா பேச்சை மீறி இப்படி செஞ்சீங்க? அதனால மீனா குடும்பத்துக்கு மறுபடியும் எவ்வளோ பிரச்சனை வரும்னு யோசிச்சு பார்த்தீங்களா? உங்களுக்கு மீனாவை பிடிக்காது, அதனால் வேணும்னே இப்படி கூட செஞ்சுருப்பீங்க. ஆனாலும் நீங்கள் செஞ்சது பெரிய தப்பு. அந்த சிட்டி ஒன்றும் நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ நல்லவன் இல்லை. இந்த சிட்டி மூலமாக சத்யா பரீட்சை எழுத முடியாமல் ஆயிருக்கும். ஆனால் நல்ல வேலை சரியான நேரத்தில் அந்த சிட்டி இருக்கிற இடமும் தெரிஞ்சு சத்யாவையும் நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். இல்லைனா மீனா வீட்டில் உள்ளவங்க எவ்வளோ அவமானப்பட்டிருப்பாங்க. இவ்வளோ நாங்கள் சொன்னதுக்கு அப்புறமாவும் எங்கள் பேச்சை மதிக்காமல் அந்த சிட்டி தான் முக்கியம்னு அவனுக்கு உதவி செஞ்சுருக்கீங்கன்னா ஏதோ ஒரு பெரிய காரணம் இருக்குது. ஏதோ இந்த பார்லம்மாவை பற்றின உண்மை அந்த சிட்டிக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்காக தான் பார்லம்மா இந்த மாதிரியான உதவியெல்லாம் செஞ்சிட்ருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி தானே பார்லம்மா, நான் சொல்கிறதெல்லாம் உண்மை தானே அப்படின்னு முத்து கேட்க ரோகிணி அழுகுறாங்க. என்ன சொல்லனே தெரியலையே, முத்து வேற ரொம்ப சரியாக பேசிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் விஜயாத்தை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவ்வளவுதான், இன்னைக்கு நான் வசமாக மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு ரோகிணி அழ ஆரம்பிக்கும் போது அண்ணாமலை சொல்கிறாரு, விஜயா இத்தனை நாள் நீ முடிவெடுக்கும் போது நீ எடுக்கிற முடிவு எல்லாமே தப்புன்னு நினச்சேன். ஆனால் இனி இப்படி தப்பு செய்கிற ரோகிணியை நம்பி இந்த வீட்டில் தங்க வைக்கவே முடியாது. யார் யாருக்கோ உதவி செய்யணும்னு நினைக்கிற ரோகிணி நம்ம குடும்பத்தை பற்றி யோசிக்கவே இல்லை.
ரோகிணி பொய் பொய் சொல்லியிருக்கா, இனியாவது திருந்தி மனோஜ் கூட சந்தோஷமாக வாழ்வான்னு நினச்சேன். அது நடக்காதுன்னு ரோகிணி செஞ்ச இந்த வேலையிலேயே தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். போதும் ரோகிணி, நீ எதுவுமே பேச வேண்டாம், வீட்டை விட்டு வெளியில் போ. இனி நீ மருமகளாக இந்த வீட்டுக்கு வரணும்னா சிட்டிக்கு தர வேண்டிய பணத்தெல்லாம் கொடுத்துட்டு நீ திருந்தினா மட்டும்தான் மனோஜ் கூட வாழ முடியும். அப்படி இல்லைன்னா மனோஜ் இனி உன்னை மனைவியாக ஏற்றுக்கவே மாட்டான். நீ திருந்தவே மாட்டிக்கிற, உன்னை இனி மன்னிக்கவும் முடியல, உன்னை மன்னிச்சு ஏற்றுக்கவும் முடியல. முதல்ல வீட்டை விட்டு வெளியில் போ. கடன் வாங்கியிருக்க, அது மட்டும் இல்லாமல் கடன் கொடுத்த சிட்டிக்கு உதவி செஞ்சிட்ருக்க. அப்போ நாங்கள் சொல்கிற எதையும் நீ கேட்க மாட்ட. உன் விருப்பத்துக்கு என்ன வேணா செய்யலாம்னு நினைக்கிறியா? வெளியே போ ரோகிணி, இப்படிப்பட்ட மருமக இந்த வீட்டுக்கு தேவையே இல்லை. விஜயா சரியா விசாரிக்காம மனோஜுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வச்சது பெரிய தப்பு. இப்போதான் மனோஜோட வாழ்க்கையை பற்றியே எனக்கு யோசிக்க தோணுது. நீ இந்த வீட்டுக்கு நல்ல மருமகளாக இருக்கவே மாட்டேன்னு எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. கிளம்புறியா இல்லையான்னு சொல்கிறாங்க. உடனே ரோகிணி அழுதுகிட்டே அண்ணாமலை கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. மாமா, நீங்கள் தான் என்னை புரிஞ்சுப்பீங்க, வீட்டில் மற்றவங்க யாரும் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு யார் யாரோ இந்த வீட்டில் என்னென்னமோ செய்கிறாங்க. உங்களால் தான் நான் இந்த வீட்டுக்கு திரும்ப வந்தேன். நீங்களே புரிஞ்சுக்காமல் இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்ல, என்னால் தானே இந்த வீட்டுக்கு வந்த, உன் மேலே நம்பிக்கை வச்சு தானே மன்னிச்சு உன்னை வீட்டுக்கு வர வச்சேன். ஆனால் எதுக்காக சிட்டிக்கு நீ உதவி செஞ்ச? அந்த உண்மையை சொல்லு. அப்படி உன்னை பற்றின உண்மையை நீ சொல்லலைன்னா இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லை. நான் எடுத்த முடிவு தான், அதை நான் மாற்றிக்க போகிறதே இல்லைன்னு சொல்லிடுறாங்க. ரோகிணி அழுதுகிட்டே நிற்கிறாங்க. உடனே மனோஜும், வெளியில் போறியா இல்லையா? அப்பாவே சொன்னதுக்கப்புறமா இந்த வீட்டில் உனக்கு இடமே இல்லை. உன்னெல்லாம் நம்பி மறுபடியும் வர வச்சது பெரிய தப்பு. அம்மா எடுத்த முடிவு தான் சரியான முடிவு. யாரும் உன்னை இனி நம்ப தயாராகவே இல்லை அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரும் இப்படி ஒரு முடிவெடுக்க, சிட்டிக்கே உதவி செய்ய போய் என் நிலைமை இப்படி ஆயிடுச்சு. சிட்டியாலேயே இப்போ நான் வசமாக மாட்டிக்கிட்டேன். எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குன்ற உண்மையை சொன்னால் மட்டும் என்ன, இந்த வீட்லேயா என்னை தங்க விட போகிறாங்க? இதுக்கு பேசாமல் நான் உண்மையை சொல்லாமே வெளியில் கிளம்பிடலாம் போல். ஆனால் மறுபடியும் திரும்பி வர முடியுமான்னு தெரியலையே. மனோஜ் மட்டும் இல்லை, அண்ணாமலை மாமா, விஜயாத்தனு எல்லாரும் என் மேலே கோவமாக இருக்காங்களே. நான் என்ன சொன்னாலும் அதை கேட்க கூட மாட்டிக்கிறாங்களே, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு ரோகிணி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த முத்து மெதுவாக மீனா கிட்ட சொல்கிறாங்க, மீனா, எனக்கு இந்த பார்லர் அம்மாவை பற்றி நல்லா தெரியும். கண்டிப்பாக எந்த காரணமும் இல்லாமல் அந்த சிட்டிக்கெலாம் இவங்க உதவி செஞ்சுருக்க மாட்டாங்க. சிட்டிக்கு இந்த பார்லர் அம்மாவே போய் உதவி செஞ்சுருக்காங்கன்னா ஏதோ ஒரு பெரிய உண்மை, இந்த ரோகிணியை பற்றின உண்மை அந்த சிட்டிக்கு தெரிஞ்சிருக்கு. அதான் இவங்க பயந்துக்கிட்டே உதவி செய்கிறாங்க. அந்த உண்மை என்னன்னு நம்ம சீக்கிரமாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ரோகிணி மேலே கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லாத முத்து ரோகிணி மேலே சந்தேகப்படுறாரு. உடனே மீனாவும், ஆமாங்க நீங்கள் சொல்கிறது சரிதான், இத்தனை நாள் நீங்கள் சொல்கிறத நானே நம்பாமல் இருந்தேன், கண்டிப்பாக உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க.